ஒன்று ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போட்டோம், சொல்லிட்டு போவாங்க.
இந்தியால வெயில்
சொல்லுங்க.
நீங்க பின்னுக்கு வாங்க.
இல்ல இல்ல அவங்க ஓகே சரி சொல்லுங்க.
ஓகே தானே? இது வந்து அவங்க
இல்ல இல்ல
இல்ல நோ நோ
ஓகே சொல்லுங்க.
நீங்க சோட்டா ஷிஃப்டா முடிச்சிருங்க. இதுல கேக்குறத கொஞ்சத்தை நாங்க வெளியில வெளியில வருவாங்க. உங்களோட ஆண்டை ஃபுல்லா.
சரி, ஓகே பிரியங்கா, என்ன மாதிரி உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு?
ஓகே தானே?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேஜ் கிடைக்குமென்றதே ஒரு கனவுல தான் யோசிச்சு பார்த்தேன். அது இவ்வளோ பக்கத்தில் எனக்கு க- கிடைக்குமென்று நான் நினைக்கவே இல்லை.
எதிர்பார்க்கல என்ன? ஓகே, வாழ்த்துக்கள். அதோட எல்லாருக்குமே இங்க எல்லா எல்லாருக்குமே தமிழர் எல்லாரும் எல்லாருக்குமே சந்தோஷம் நீங்க இப்படி வந்தது.
நான் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்குமே, தமிழ் உள்ளங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இ- இன்னும் நான் பாடுவேன், இன்னும் நான் பாடு அஹ், எப்படி சொல்ல, இன்னும் நான் நிறைய பா பாடுவேன்.
முன்னுக்கு வரணும் கண்டிப்பா.
அதுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க.
பல மேடைகள் இன்னும் நீங்கள் ஏறணும். இனிதான் ஆரம்பம்.
இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு பிரியங்கா?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. ஆஹ் எல்லாருமே நல்லா ப ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று எனக்கு எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று அவங்க வந்து ஆஹ் எனக்கு வந்து இப்போ என்னது கொஞ்சம் பாட்டில் ஹெல்ப் பண்ணுறது என்னோட ட்ரைனர்ஸ் எல்லாருக்கும், அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க.
எஸ்.
இவ போறதுக்கு வந்து பிரதானமான அனுசரணையாக நீங்க இருந்திருக்கிறீங்க.
உங்களுக்கு வேற ஏதும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கணுமா?
உண்மையில ஏன் இப்படி செய்ய முடியும் யோசிக்கிறீங்க?
அந்த மேடை கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
மக்கள் வாய்ப்பு நாங்க கொடுப்போம்.
ஸ்பான்சர் பண்ணதுலயும் சப்போர்ட்
உங்களுடைய ஆதரவே எங்களுடைய
எங்களோட பிள்ளைகளுக்கு
எதிர்பார்த்தீங்க அப்படி நடக்கும்?
எப்பவுமே நாங்க
இனியும் இதே மாதிரி செய்வீங்களா?
கண்டிப்பா. இன்னும் வாழ்த்துக்களா. கஷ்டங்கள்ல இருந்து அந்த மேடைக்கு போறாங்க. கண்டிப்பா என்னோட
எங்க ஊர் தானா இல்ல வெளிநாட்டுல இருந்து?
நான் நுவரெலியா.
ஊரில் இருந்து சரி.
நான் அப் கண்ட்ரி மலையகம்ல இருந்து உங்களை ஜப்னா பெருமைப்படுறேன். இனி வர காலங்கள் கண்டிப்பா என்னோட
அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
வாழ்த்துக்கள். இன்னும் பல பேர் இதே மாதிரி வாய்ப்புகளை கேளுங்க.
Thank you.
ம் ம்
நாங்கள் மாலை வாழ்த்துக்கள். நல்லா வாங்கம்மா. நல்லா வரணும்.
இப்ப விதுடாட் யூடியூபர் அவர்கள் பாத்தீங்கன்னா இப்ப பொன்னாடை போட்டு மாலை உங்களுக்கு கௌரவிச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
அந்த சந்தோஷத்தெல்லாம் ஓடி வந்தவங்க வரணும்.
ஓகே
அப்பதான் சிப்பாய்களுக்கு.
ஓகே, நீங்க வந்து ஆறு வரைக்கும் போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அங்கால போகையில உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியாக அடுத்த கட்டம் செல்வதற்கு நடுவர்கள் என்ன சொல்லி உங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க?
எனக்கு நீ கிவ் அப் பண்ணாம இன்னும் நல்லா ட்ரை பண்ண கண்டிப்பா உனக்கு நல்ல பிளேஸ் கிடைக்கும்னு எப்பவுமே எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தாங்க.
ம்
ஸோ எப்பயுமே கிவ் அப் மட்டும் பண்ணிடாத, நீ ட்ரை பண்ணி நீ உன் டேலண்ட்க்கு நீ கண்டிப்பாக பெரிய இடத்துல போகலான்னு சொன்னேன்.
இப்ப அடுத்த கட்டமாக நீங்கள் பாடசாலை கல்வியை தொடர போறீங்களா இல்ல இசைத்துறையை தேர்வு செய்து தனியாக அதிலே பயணிக்க போறீங்களா?
அப்படி எல்லா க கல்வியும் முக்கியம், பாட்டும் ரெண்டுத்தையும்.
கல்வி முக்கியம்.
ஏதாவது ஒரு பாடல் உண்டு எல்லாரும் கேட்கிறாங்க, ஒரு பாடல் கொஞ்சம் சத்தமா படிச்சீங்க சரி.
வருவான் காதல் தேவன் என்று தோற்றம் கூற வரட்டும் வாசல் தேடி உங்க காவல் மீற வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை. ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை. நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது.
Okay, thank you.
அருமை அருமை, சிறப்பு. ஆமா, உங்களோட ஒரு சில வார்த்தைகள்.